நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து jersey மாடுங்க. மாடு வந்து ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு மூன்றரை மாதங்கள் ஆகுதுங்க. காளை கன்றுடன் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தலையீத்தில், அதாவது இளங்கறவையில் பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து தீவன பற்றாக்குறையின் காரணமாக ஒரு நாளைக்கு வந்து ஆறு லிட்டர் கறவை வந்து தற்போதைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டு பல் மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம். விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் மாடுங்க. காளை கன்றுடன் மூன்றரை மாதமான காளை கன்றுடன் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஐம்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க. விற்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.